ஹாய் GT families, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பேக் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் பேக் தான், ஃபங்க்ஷனுக்கு போனால் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேக் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஜிப் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு கிளாத்து வந்து நான் எடுத்துருக்கிறேன். இந்த கிளாத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூஸ் ஆகாது, ஒரு ட்ரெஸ்ஸு டாப் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கிளாத் எடுத்துருக்கிறேன். பாலிஸ்டர் மாதிரி கொஞ்சம் திக்காக இருந்ததுனால அதை எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து கூடவே ஒரு இன்னொரு பேகு ஜவுளிக்கடையில் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு சாக்கு பை மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கும், காட்டன் மாதிரி இருக்காது. அந்த மாதிரி ஒரு பேக் எடுத்துருக்கிறேன். அதையும் நான் காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பேக்கை நான் 4 சைடும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு எவ்வளோ இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறது நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது நான் அளந்த போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு சைடுமே 9 9 இன்ச்சு, அதாவது 4 பக்கமும் 9 9 இன்ச்சு வந்தது. மேலே கீழே எல்லாமே வந்து 9 இன்ச்சு வந்தது. நான் அதை அப்படியே வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். ஜிப்புமே வந்து 9 இன்ச்சு தான் இருந்தது. ஸோ வந்து ஜிப்புக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுனால அப்படியே எடுத்துக்கிறேன். இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த கிராஸாக வர இதெல்லாம் மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபுல் கிளாத்தையும் தான் நான் எடுத்துக்க போகிறேன். நமக்கு இல்லை கொஞ்சம் பெரிய அளவில் செய்யணும்னா கொஞ்சம் பெரிய பேக் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா நான் வந்து இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சாக்கு பையன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஜவுளிக்கடையில் கொடுக்குற பேகு, இதையுமே வந்து எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த துணி பையில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாக்கி எல்லா கிளாத்லேயும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து நேராக வச்சு அந்த 9 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுட்டு ரெண்டு சைடுமே வந்து அந்த கிராஸாக இருக்கக்கூடியதெல்லாம் வந்து கட் பண்ணிடுறேன். அகலம் வேணால் இன்னும் கூடுதலாக வச்சுக்கிட்டாவும் நல்லா தான் இருக்கும். எனக்கு ஜிப்போட சைஸ் வந்து 9 இன்ச்சு தான் இருந்ததுனால நான் வந்து 9 இன்ச்சிலே எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பேகு அளவை வந்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அந்த துணியிலையும் கட் பண்ணிக்கிறேன். அதோடு இல்லாமல் அந்த சாக்கு பையிலையும் கட் பண்ணிக்கிறேன். எல்லாத்துலேயுமே நமக்கு தேவையானது ஒரு ஒரு பீஸ் தான் வேணும். இந்த நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா துணி பை, அதில் வந்து ஒரு பீஸு, அதில் எப்படி ஒரு பீஸ் எடுத்துருக்கோமோ அதேமாரி இந்த சாக்கு பையிலையும் ஒரு பீஸு, கிளாத்லேயும் ஒரு பீஸு, மொத்தத்துக்கு சேர்த்து நம்ம வந்து 3 பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ரெட்டை கிளாத்தாக இருக்குது. ஏன்னா பேக் இல்லையா, ரெண்டு கிளாத்தாக இருக்குது. அதனால் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு மட்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இதுலேயும் எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே கட் பண்ணிவிட்டு இப்போ இதே அளவு வச்சு அப்படியே அந்த துணியிலையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா திக்கான பாலிஸ்டர் கிளாத்தும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் சரி வேஸ்ட் பண்ண வேண்டாம், நல்லா இருந்துச்சுன்னா திக்காக இருந்தது, ஒரு பாலிஸ்டர் மாதிரி ஷைனிங்காக இருந்தது. மற்றபடி வந்து யூஸ் பண்ண கிளாத்து ஆனால் அந்த அளவுக்கு வந்து சின்னதாக போயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் இது வந்து யூஸ் பண்ண முடியாது இனிமேல் அப்படின்ற மாதிரி இருந்ததா, சரி அதனால் வந்து இந்த ரீயூஸ் ஐடியாவுக்கு நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ கிளாத்தை வந்து சைடு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அந்த நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு நான் வந்து இந்த கிளாத் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த 3 கிளாத்துமே வந்து நமக்கு நழுவாமல் இருக்கணும். இப்போ நம்ம தைக்கும்போது நழுவிடும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா கிராஸ் கிராஸாக வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி சைடில் ஏதாவது பிசுறு இருந்தது அப்படின்னா அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு சமமாக வேணும், முன்ன பின்ன இருக்கக்கூடாது. அதனால் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நான் இதை வந்து கிராஸ் கிராஸாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். தையல் போடும்போது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லுக்கும் வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த சாக்கு கிளாத்து மட்டும் மேலே வச்சுக்கிறேன். நான் எடுத்துக்கிருக்க பேகு, அந்த ஃபங்க்ஷனுக்கு போனால் எடுத்துருக்க பேக்கை சென்டரில் வச்சுருக்கிறேன். கிளாத்தை வந்து அதுக்கு கீழே வச்சுருக்கிறேன். அப்புறம் சாக்குக்கும் கிளாத்துக்கும் சென்டரில் நம்ம இந்த ஃபங்க்ஷன் பேக் இருக்குது. இப்போ 3 கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஃபஸ்ட்டு கார்னரில் மட்டும் 4 தையல் போட்டுக்கிறேன். இதுக்கு அப்புறமா நான் வந்து இதில் கிராஸாக இப்போ நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு குறுக்க வச்சுட்டு அதுலேருந்து கிராஸ் கிராஸாக வந்து தையல் போட்டுக்கிறேன். இது ஃபுல்லத்துக்கும் இதே போல் தையல் போட்டுக்கிறேன். இப்போ இதில் தையல் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே போட்டதுக்கு ஆப்போசிட்டில் கிராஸாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஒரு தையல்னால் ஒரு ஒரு தையலில் எட்ட எட்ட ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அப்படியே நம்ம போட்ட தையலுக்கு கிராஸ் இருக்கணும். பார்க்குறதுக்கு அந்த தையலில் இருக்கிற சென்டரில் இருக்கக்கூடிய தையல் எல்லாமே ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி இருக்கும், பார்க்கவும் சூப்பராக இருக்கும். ஸோ எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு கிளாத் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ஜிப் வந்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜிப்போட மேல் பக்கத்தையும் கிளாத்தோட மேல் பக்கத்தையும் ஒன்றா வச்சு உள் பக்கமாக வர மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஜிப்பை உள்ளே கொடுத்துட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன்.
இதுக்கப்புறமா இன்னொரு சைடு இருக்கக்கூடிய ஜிப்புக்கும் தையல் போட்டுக்கிறேன். இன்னொரு சைடு தையல் போடும்போதும் அதே தான், நமக்கு வந்து மேல் பக்கம் மேல் பக்கம் வரணும், உள் பக்கம் உள் பக்கத்தில் வச்சு வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் தையல் போடும்போது நமக்கு கிளாத் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் டைம் இந்த தையல் போடும்போது கிளாத் வந்து நமக்கு பிடிச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் வெளில இழுத்து விட்டு அந்த பிசிறு கிளாத்தை அடியில் நல்லா உள்ளே வச்சு விட்டு தையல் வந்து மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ சிலர்லாம் ஜிப்பை வந்து போட தெரியும், அதனால் ஜிப்பை எடுத்துகிட்டு கூட வந்து தையல் போடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிஜமாகவே ஜிப்பு வந்து அந்த போட தெரியாது, அந்த ரன்னர் போட தெரியாது. ஸோ அந்த காரணத்துக்காக நான் ஜிப்பை வந்து அப்படியே வச்சுட்டேன். ரெண்டாவது வந்து இந்த ஜிப் நான் வாங்கிட்டு வந்த ஜிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே ரன்னர் எடுக்க முடியாத அளவுக்கு சின்ன கிளிப்பு மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ ரெண்டுத்து பக்கமே வந்து தையல் போட்டு ஃபுல்லாக படிமான தையலும் போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஜிப்பு ரெண்டு பக்கமும் ஒன்றா வச்சுட்டு, அதாவது இந்த கார்னர் ரெண்டு சைடும் ஒன்றா வச்சுட்டு சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த சைடும் ஒன்றா வச்சுட்டு சென்டர் பாயிண்ட்டை கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இதை மார்க் பண்ணதுக்கு அப்புறமா சென்டர் பாயிண்ட்டில் மேலே வந்து ஜிப்போட கிளாத்து ஜிப்பு வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். இப்போ அர்க்காட் பண்ண கிளாத்துக்கு அதே மேலேயே ஜிப்போட கிளாத்தோட சென்டர் பாயிண்ட்டும் வச்சாச்சு. வச்சுட்டு வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு தையல் நல்லா கெட்டிமாக போட்டுக்கிறேன். கெட்டி தையல் போட்டு இந்த சைடு அந்த சைடு வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ இதே போலவே இன்னொரு சைடும் வந்து தையல் போட்டுக்கிறேன். சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வச்சு பிடிச்சிட்டு ஜிப்போட சென்டர் பாயிண்ட்டும் கரெக்டாக வச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கிறேன். இது ரெண்டு தையல் போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த கிளாத்தில் இந்த 4 சைடு கார்னர் வருது இல்லையா, இந்த 4 சைடு கார்னர்கிட்டையும் ஒரு 3/4 இன்ச்சு இல்லைன்னா 1 இன்ச்சு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 இன்ச்சு தான் வைக்கிறேன். வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த பிசிறு சைடும் வச்சுக்கணும். நம்ம மடிச்சிருக்க பார்த்தீங்களா, மடிப்பு பக்கமும் வச்சு ஒரு சின்ன பாக்ஸ், குட்டி பாக்ஸ் மாதிரி வரும். குட்டி பாக்ஸ் வந்து நம்ம அதில் வரைஞ்சி விட்டுக்கலாம். 4 சைடும் இதே போல் வரைஞ்சி விட்டுக்கணும். இந்த பாக்ஸ் வந்து குட்டி பாக்ஸ் வரையும் போது அந்த மெஷர்மெண்ட்டும் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அது அந்த கட் பண்ணும்போது அளவும் கரெக்டாக இருக்கும், அந்த ஷேப்பும் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து இப்போ 4 சைடும் வரைஞ்சி விட்டுட்டு கத்திரிக்கோல் வச்சு கரெக்டாக நம்ம எந்த அளவு வரைஞ்சிருக்கிறோமோ அதை மட்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட நம்ம கட் பண்ணாலும் இந்த சைடும் திரும்பவும் இன்னும் கொஞ்சம் அகலத்தில் நீட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து அந்த நம்ம எவ்வளோ வரைஞ்சி விட்டுருக்கோமோ அதை மட்டும்தான் கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். ஸோ நான் வந்து 4 சைடும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ கட் பண்ண இந்த கிளாத்தில் வந்து அந்த ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ண சைடு இருக்கு இல்லையா, அந்த கட் பண்ண சைட்லேயே நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக மடித்து வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ 4 சைடுமே நமக்கு வந்து தனித்தனியாக தையல் போடுற மாதிரி இருக்கும். நம்ம கட் பண்ண அந்த ஓப்பனை வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருக்கிற கிளாத்தை அப்படியே வச்சு அந்த ஓப்பனை மட்டும் க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு சைடு வந்து அந்த ஓப்பனாக இருந்ததை அப்படியே ஃபுல்லாக தையல் போட்டுட்டேன். அதே தான் நம்ம அந்த கட் பண்ண கிளாத்தை அப்படியே நீட்டாக கொஞ்சம் அப்படி இழுத்து விட்டு நம்ம தையல் போட்டோம்னா அந்த இடத்துல அழகாக தையல் வந்துடும். இப்போ இதே போலவே நான் வந்து எல்லா சைடும் தையல் போட்டுக்கிட்டேன். தையல் போடும்போது ரெண்டு ரெண்டு தையல் நல்லா கெட்டிமாக போட்டுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ண பவுச் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஜிப்பை அப்படியே பிரித்து விட்டுட்டு ஃபுல்லாக வெளில எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. சிலருக்கு இது கடையிலே வாங்கியிருக்கலாமேன்னு தோணும். நிஜமாக எங்கள் வீட்லேயும் பசங்க இருக்காங்க, ஸ்கூல் போகிறாங்க. அவங்களுக்காக ஒரு வருஷத்துக்கு நான் எத்தனை பவுச் வாங்குகிறேன், அது எவ்வளோ ரேட்டு, அதனோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத நான் நிறைய கண்கூடாக பார்த்துட்டேன். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தைக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இருக்கிற ஒர்க்கில் வந்து தைக்க டைம் இல்லை. ஸோ இந்த டைம் ஒன்று தைச்சிடலாம், அதை அப்படியே வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் அதை அப்படியே வீடியோவாக எடுத்துட்டேன். ஸோ இன்னுமே இது மாதிரி ரெடி பண்ண வேண்டியது இருக்குது, பசங்களுக்கு ரெடி பண்ணணும். நிஜமாகவே கடையில் வாங்குறத விட இது நல்ல குவாலிட்டியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.